உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நேயர்களே, தனுசு ராசியின் பலவீனங்கள் என்ன? நிறைய அதுக்கு முன்னாடி பழைய வீடியோக்கள் போய் பாருங்க, அழகா உங்களை பத்தி பேசியிருப்போம். ராசியினுடைய குணங்கள், வெற்றிக்கான காரணங்கள், தோல்விக்கான காரணங்கள் எல்லாமே நம்ம பேசணும். மறுபடியும் ஒரு ஐந்து நிமிட வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த ஏழரை ஆண்டுகள் என்னெல்லாம் பலவீனமா இருந்தீங்க, ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கும். பலவீனங்கள் என்றால் என்ன? நம்மளுடைய வீக்னஸ் பாயிண்ட். அந்த வீக்னஸ் பாயிண்டை வந்து எதிரிகள் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். பொதுவாக பனிரெண்டு ராசிகளில் பிரதியாரை ஏய்த்து பிழைக்கும் ராசி தனுசு ராசி கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். யாரையுமே நான் ஏச்சதே இல்லை. இயல்பா இருக்கேன், இயல்பா வந்து வர்றாங்க, இயல்பா பேசுறோம். அதுதான் இயல்பா பேசுவதே ஒரு பலவீனம். இயல்பா பேசும்போது என்ன ஆயிடுது, இந்த சமுதாயத்துக்கு நீங்க அதிகமாக தேவைப்படுறீங்க. அப்போ உங்களுடைய நேரங்கள் இந்த சொசைட்டிக்கு அதிகமாக தேவைப்படுது, விரயமாக்கப்படுகிறது. அதுவே ஒரு பலவீனம். புத்தர் சொன்னது மாதிரி சரியான பேச்சு சரியான நேரத்தில். இப்ப என்னால என்னுடைய ஃபீல்டில் கரெக்டா பேசலாம், ஆனா கம்மியா பேசுனா பத்துலம்பாங்க. நிறைய நேரம் பேசுனா நல்லது. ஏன்னா அந்த தனுசு லக்கணமா இருக்கிறதுனால லக்னாதிபதி குரு ஒரு விஷயங்களை விவரித்து நீளமாக எடுத்து சென்று உங்களுக்கு ஜோதிடம் சொல்லும் பொழுது அது எனக்கு ஒரு பலவீனமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பலமாக அமைகிறது. ஆனால் நீங்கள் ஒரு ஆசிரியருக்கும் ஒரு ஜோதிடருக்கும் தனுசு ராசி பிரச்சனை இல்லை. கரடியா கத்திக்கிட்டே இருப்பேன் பாரு வாத்தியார், எதுக்காக? அடுத்தவங்க நன்மைக்கு. அதே தனுசு ராசிக்கார நீங்க உங்களுடைய யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்கறாங்க, அடுத்த நிமிஷமே சிந்திக்காம கொடுக்கும்போது அதுதான் உங்க பலவீனம். ஒருத்தவங்க உங்களை ஏமாத்தி கேட்கறாங்க, பொய் சொல்லி கேட்கறாங்க, அவன் சொல்றது பொய் தான் உங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்பாவித்தனமாக அவனை நம்பி உங்களுடைய பொருளையும் பணத்தை அவனிடம் கொடுத்து ஏமாந்து போறீங்க. இதுதான் பலவீனம். ஒரு செயல் உங்க மனசுக்கு பிடிச்சு அது சரியானபடி ஆய்வு செய்யாமல் உங்களுக்கு பிடித்தோம் ரசித்தோம் செய்தோம் என்று நீங்களா போய் இறங்கி அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல நஷ்டமாகும் பொழுது அதை என்னவா அதை வந்து சமாளிச்சு அந்த நஷ்டத்தை பத்தி எடுத்துக்காம அதை சமாளிச்சு இதை நான் செய்தது சரிதான் சொல்ற பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய பலவீனம். ஒரு செயல் உங்களுக்கு பிடித்திருந்து அந்த செயல் அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணி இதை செய்யாதீங்க, இது வேண்டாம் அப்படின்னு கணவனோ மனைவியோ நண்பரோ சொல்லும் பொழுது இல்லை அதை நான் வாங்கியே தீருவேன், அதனால என்ன நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இது உங்களுடைய பலவீனம்.
ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்லார்கள். நீங்கள் என்ன வருமானம் வருது அதெல்லாம் எழுதி வைத்து கணக்கு பார்த்து இது எதுக்கு இது எது, இது எதுக்கு இது எது என்று இருந்தால் அது மிக சிறப்பு. அது உங்களுடைய வெற்றியின் ரகசியம். அந்த வீடியோவில் சொல்றேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டா உங்களுடைய பலவீனங்கள் என்ன அப்படின்னா கணக்குகளை சரிவர பார்க்காமல் இருப்பது மிகச்சிறந்த மிகப்பெரிய பலவீனம். அதே மாதிரி கடந்த காலத்தில் ஏழரை ஆண்டுகள் ஒரு சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட படிப்பினைகள், அனுபவங்கள், நஷ்டங்கள், விரயங்கள் இவை அனைத்துமே உங்களுடைய பலவீனங்களால் ஏற்பட்டதையும் நீங்கள் உணரலாம். எது உங்களுடைய பலவீனம்? கணக்கு வழக்கு தெரியாமல், பாத்திரம் அறிந்து பிச்சையிட தெரியாமல், கேட்டதெல்லாம் உதவிகளை செய்து. அன்னைக்கு ஒருத்தர், அவர் பேரு நல்ல விஜயன்னு பேர், பேர் சொல்லலாம். சிங்கப்பூர்ல நான் இப்ப போயிருந்த போது நாலு வருஷம் கழிச்சு இப்பதான் போயிருந்தேன். அங்க என்னை பாக்குறதுக்காக வர்றாரு. அவர் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறார். முத முத என்னை பார்க்கறதுக்காக வந்து ஜாதகம் பார்க்க வரல. அவர் என்னை வந்து பார்த்தாரு. கடைசியா அந்த அந்த ஊரை விட்டு கிளம்புற டைம் ஒடியாந்து பார்க்கிறாரு. உடனே ஒரு ஐம்பது டாலரையும் எடுத்து எனக்கு கொடுக்குறாரு. எதுங்க எதுக்குங்க அது? சார் கை செலவுக்கு வச்சுங்க சார், ஊருக்கு எடுத்துட்டு போங்க. நான் இந்த மாதிரி நான் தனுசு லக்கணம், உங்கள்கிட்ட நான் அது மாதிரி வாங்குறதுக்கு விருப்பம் இல்லையே. உடனே நான் வந்து ஒரு கிஃப்ட் பொருள் ஒன்று இருந்தது, அதை போய் இப்போ லக்கேஜ் பேக்லேருந்து எடுத்து இந்தாங்க வச்சுங்கன்னு கொடுக்குறோம். ரெண்டு பேருமே ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி தான். அந்த விஜயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரில் திருச்சி பக்கம் நினைக்கிறேன், யாரெல்லாம் சொந்தக்காரன் இருக்காங்களோ அவங்கெல்லாம் எப்போ ஃபோன் பண்ணி காசு கேட்டாலும் கொடுத்துருவாராம். ஏ இவர் மனைவி மக்களை பற்றி சிந்திங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த மாதிரி சிந்திக்கவே இல்லை சாருங்கிற. இது உங்களுடைய பலவீனம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் இல்லையா? பாத்திரம் அறிந்து பிச்சை எடுதல். நான் கேட்குறேன் விஜயன், எப்போ நீங்க இவ்வளோ பணங்களை கொடுத்துருக்கிறீங்களே, திரும்பி வருமா? வராது சார். அப்ப தெரிஞ்சுதான் கொடுத்தீங்களா? ஆமா சார், என்ன பண்றது கேட்டாங்க. எனவே தனுசு ராசி நேயர்களே, பலவீனங்களை பேசிக்கொண்டே போகலாம். நாம் இதெல்லாம் அந்த பலவீனங்களை பார்த்து கொஞ்சம் சரி செய்ய பாருங்கள். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்று எண்பத்தி ஒன்றாவது பகுதியை இப்ப நாம் பார்க்க போறோம். இதுல யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். நேத்தெல்லாம் நூத்தி எண்பதுல மகர ராசியினுடைய பலவீனங்கள் பார்த்தோம். இதுல எடுத்த உடனே யாரு ஒரு அதிர்ஷ்டசாலி, ஐந்தில் ராகு என்ன செய்யும் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு மிதுனம் ராகு பற்றி கூறவில்லை சார். அதாவது ஒரே நாள்ல நிறைய வீடியோஸ் எடுக்கும்போது இந்த பன்னிரெண்டு பாவங்களை சுத்தி சுத்தி வரும்போது அதில் ஏதாவது விட்டு போயிருக்கும். ஜாதகம் பார்க்கும்போது சொல்றேன், சரிங்களா?
நூத்தி எழுபத்தி ஏழை கேட்டுட்டு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கோகிலா வாழ்க வளமுடன். சுவாமிநாதன் ஐயா, பிறந்த பிறந்த நாள் நேரம் திண்டுக்கல். இந்த சனி திசையில் என்ன செய்யும்? தொழில் பாதிக்குமா? உடல் நலனா? உங்களுக்கு ஏற்கனவே கோகிலாவுக்கு நான் நேற்று பதில் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டைம் கேள்வியெல்லாம் போட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் போடாதீங்க. பதினாறு பன்னெண்டு எழுபத்தி ஆறு. சனி திசை எப்போதுமே உழைப்பின் அருமையை உணர்த்தும் கிரகம். உழைப்பால் மட்டுமே உயர்வடைய முடியும். அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைக்க கூடாது. இதெல்லாம் என்னுடைய அனுபவம். ஜோதிடத்தில் அவரவர் அனுபவத்தை தான் சொல்ல வேண்டுமே ஒழிய தீர்மானிச்செல்லாம் சொல்லக்கூடாது. தனுசு லக்கணம். இவங்களுக்கு சனி வந்து கரெக்டா எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருது. ரெட்ரோகிராட் வக்ரம். இவங்க அந்த சனி திசை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் இந்த பணம் விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். கொடுத்தோன்னா அங்கே போய் எட்டாம் இடத்துல போய் சிக்கிரும், வராது. அதனால ஷேர் மார்க்கெட், கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ், நிதி நிறுவனங்கள், சிட் ஃபண்ட் இதெல்லாம் இவங்களுக்கு மேட்ச் ஆகாது. புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. தொழிலை பற்றிய கேள்வி கரெக்டாக கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது உடல் நலனா அப்படின்னு ஒரு கேள்விக்கு காரணம் குரு அந்தரம். எவன் ஒருவன் லக்னாதிபதி தன்னுடைய உடலை பற்றிய சந்தேகங்கள், உயிரை பற்றிய சந்தேகங்கள் எப்போ வரும்னா இந்த லக்னாதிபதியினுடைய திசா புத்தி அந்தரங்கள்ல வரும். லக்னாதிபதி உங்களுக்கு வக்கரமாயிருக்கு. இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு தேதி வந்து ரெண்டாம் தேதி தேதி இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த சனி திசையில புதன் புத்தி மட்டும் இருக்கும். குருவோட அந்தரம் முடிஞ்சு சனியினுடைய அந்தரம் ஸ்டார்ட் ஆகும். சனி ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல ஒரு அஞ்சு ஆறு மாதங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? கும்ப லக்கணம். நான் கன்னி ராசி கும்ப லக்கணம், மாலை மூன்று நாற்பத்தஞ்சு. ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உள்ள ஒருத்தவங்கள மறுமணம் செய்யலாமான்னு கேட்டிருக்கிறீங்க. சாமி, அதுல வந்து டேட் ஆஃப் பர்த்துக்கு தான் கொடுக்குறீங்க, டைம் இல்லை. அதனால இது நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல வாங்க. வாட்ஸ்அப்ல வந்துட்டு உங்களுடைய பேரு அவருடைய பேரெல்லாம் போட்டு திருமணம் செய்யலாமான்னு அனுப்பி விடுங்க. ரஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. அதுல துலாம் ராசி, ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், அது சுவாதி நட்சத்திரம், இருவனே இருவருமே வந்து தலச்சன் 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 திருமணம் செய்யலாமா? தலச்சன் திருமணம் இது விளக்கமா கொடுத்துருக்குறேன், அதெல்லாம் நீங்க என்ன பார்க்கல. தலச்சன் தலைச்சன் மூணு கொஸ்டின் மார்க் மட்டும் போட்டு விட்டுடலாம். தலைச்சன் தலைச்சன்னா என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துல மூத்த பிறவி, மூத்ததா பிறந்த பிள்ளை தகப்பனாருக்கு அடுத்தது பொறுப்புகளை கையில் எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி அந்த பெண் வீட்டிலும் மூத்ததாக, இப்போ எங்க எனக்கு எங்க எங்க வீட்டில் மூத்தது எங்க அக்கா. அப்போ அது என்ன ஆகும், குடும்ப பொறுப்புகள்ல அது கொஞ்சம் அதிகமாக சிரத்தை எடுத்துக்கும். அதுதான் எங்க எல்லாரையும் வளர்க்கும். அடுத்தது இது மாதிரி ஒரு ஏழு பிறப்புகள், ஏழு உடன்பிறப்புகள் அந்த காலத்துல. இந்த காலத்துல ரெண்டு அல்லது ஒன்று தான் இருக்கு. இப்போ ரெண்டு. எங்க ஜென்ரேஷன்ல நாங்க ஐம்பதை கலந்துட்டோம். என் பையன் பொண்ணு, எனது மகன் மகள் காலங்கள் ஒன்று. அப்ப அதுதானே தலைச்சன். அப்ப தலைச்சனும் தலைச்சன் தானே கல்யாணம் பண்ண முடியும். எப்படி போக தேட முடியும்? சில விஷயங்கள் வந்து ஏன் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கோம். பொறுப்புகள் இருவருக்கும் அதிகமாக இருந்தால் தன் உடன்பிறப்புகளை பற்றியே அவங்களுடைய சிந்தனை ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். தங்கள் வாழ்க்கையில் என்னுடைய நண்பர் இருக்கிறார், அவர் தான் தலைச்சன். நண்பருடைய ஒய்ஃபும் தலைச்சன். எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்து அவங்களுக்கு அடியில கீழே இருக்கக்கூடியவங்களை பற்றி தான் ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்பாங்களே ஒழிய, இவங்க ரெண்டு பேரும் இன்னமும் சொந்தமா இடம் வாங்கி வீடு வாங்கல. அவங்க தம்பி தங்கைகள்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அதனால பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாமே வந்துங்க ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கணும் ஜோதிடத்தை. கோகிலா அடுத்தது மறுபடியும் சனி திசையில் என்ன தொழில், ரெண்டு மூணு டைம்லாம் போடாதீங்க கோகிலா, ஒரே ஒரு டைம் போட்டு விட்டுருங்க. யோகங்கள் ஆயிரம், புணர்வு யோகம். வணக்கம் சார், நான் கடக லக்கணம், ஒன்னில் வக்கர குரு, ஐந்தில் செவ்வாய் ஆட்சி, வக்கர புதன் சூரியன். Date of birth time please, அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா டப்பு டப்புன்னு நம்ம பாட்டுக்கு சொல்லிடணும். கடக லக்கணம், செவ்வாய் எட்டில் உள்ளது, சனி பத்தில் உள்ளது, பரிவர்த்தனை மூலம் தொழில் வேலை செய்யுமா எல்லாம் கேட்குறீங்க. டேட் ஆஃப் பர்த்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன்? ரிஷப லக்கணம், இது ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு real estate ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது thanks, இதை செய்யாதீங்க முதல்ல. லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமா? இது பொதுவான நல்ல கேள்வி. லக்கண செவ்வாய் தோஷமா? செவ்வாய் தோஷமே இப்ப காணா போய் கரைஞ்சு போயிட்டு இருக்கு. கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி. எனக்கு செவ்வாய் இருக்கு ரெண்டுல, என்ன தோஷம்?
ஓப்பனாக பேசுறது தோஷம். ரகசியங்கள் இருக்காது. எவ்வளோ வரக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய லாஜிக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இதை தோஷமாக எடுத்துக்கிறாங்க. குடும்ப ரகசியங்களை போய் அவங்க சொல்லிடுவாங்க, செலவாளியாக இருப்பாங்க. அப்போ ரெண்டு நாலாம் இடத்துல செவ்வாய், நல்ல ஸ்டேட்டஸாக வாழணுங்கிறதுக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவனாக இருப்பாங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய், உணர்ச்சிமயமான கணவன் மனைவி சேர்க்கைகள், பிரச்சனைகள். ஆக இப்போ லக்னத்தில் செவ்வாய் கோபக்காரன், வேகமானவன், அவசரக்காரகன், உடனடியாக ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும். இதுவும் தோஷம். இது எல்லாமே செவ்வாய் எங்க தூக்கி போட்டாலும் அந்த பாவகத்துல ஸ்பீடு இருக்குங்க, வேற எதுவும் இருக்காது. தோஷம் உயிரை கொன்னுடும். அந்த காலத்துலலாம் அடித்து விடும்லாம் சொல்லுவாங்க. செவ்வாய் இருப்பவர் இல்லாதவரை திருமணம் செய்தால் இல்லாதவரை அடித்து விடும். அதெல்லாம் இல்லை. இந்த நிகழ்ச்சி ஒரு ஐநூறு பேர் பார்த்தாலும் போதும். ஐநூறு பேரும் நல்ல காமன் சென்ஸோட இதை நல்லா நீங்கள் வந்து ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒரு டாக்டரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்லும்பொழுது அந்த செவ்வாய் வருங்காலத்தில் இல்லாமலே போயிடணும். ராகு கேது தோஷங்கிறது ஒன்று இல்லைன்னு ப்ரூஃப் ஆகணும். அது வரைக்கும் நம்ம பணிகளை தொடருவோம். லக்ன செவ்வாய் தோஷமா, இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க முடியும். அதாவதுங்க, name Vijayan, Chennai, real estate business எப்படி இருக்கும்? துர்கா தேவி கேட்டிருக்கிறாங்க. துர்கா விஜய். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கல. எனது கணவர் கூட மிதுன ராசி, ராசிக்கல் சஜஷன் இப்படி மொட்டையாக கேட்குறீங்க சாமி. இவருக்கு real estate எப்படி இருக்குன்னு பார்ப்போம். real estate செய்யலாமா? real estate அப்படிங்கிறது ரெண்டு வகையானது இருக்கு. செவ்வாய், புதன், இன்னொன்று சனி. மூணுமே ரியல் எஸ்டேட்டுக்கு தொடர்பு. சனிங்கிறது இந்த வீடெல்லாம் வாடகைக்கு பிடிச்சி கொடுத்துட்டு அப்பப்போ வாங்கிட்டு அன்னன்னைக்கு போயிட்டு இருப்பாங்க. புதன்கிறது இந்த காடு தோட்டங்கள் இடங்கள் எதாக இருந்தாலும் வாங்கி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அப்புறம் செல் பண்ணுவாங்க. செவ்வாய் என்பது டோட்டலாக அந்த நாலஞ்சு பேர் இந்த பூமியை போட்டு டிவைட் பண்ணி அந்த இதை விற்று காசாக்கிட்டு நல்ல வருமானம் பண்ணுவாங்க. செவ்வாய் பத்தாம் பாவக தொடர்போ அல்லது மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரமோ அது சார்ந்த பத்தாம் பாவாதிபதி தொடர்போ இருந்தால் அவங்க இந்த தொழிலில் ஜெயிக்க முடியும். ஏற்கனவே அதுக்கு வீடியோ தனியாக போட்டிருக்கேன். இந்த யங்கர்ஸ் இப்போ புதுசாக உள்ளே வந்தவங்களாம் போய் பாருங்கள். முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவமான விஷயங்களை தாங்க நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நூல்களில் உள்ளதை அப்படியே வாமிட் பண்ணோன்னா நிறைய பேர் எட்டி குதிச்சு ஓடிடணும்.
அந்த நூல்களில் படித்ததை படித்ததில் பிடித்தது, அதை நடப்பில் நடைமுறையில் இருந்தது, அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அது புரியும். இந்த லக்கணத்துக்கு பத்தாம் பாவாதிபதி புதன். இது ஒரு ராசியில வந்து மிதுன ராசிக்காரர் தான் மீடியேட்டர். இவர் அழகான மீடியேட்டராகவும் புரோக்கராகவும் இருக்கலாம். இவருக்கு வந்து செவ்வாய் அப்படிங்கிறது ஆறுல மறைஞ்சிருச்சு. நீ ரியல் எஸ்டேட்ல பெரிய அளவில் சாதிக்க முடியாது. ஆனால் இவர் கமிஷன் பேசிக்கில் real estate தொழிலை தாராளமாக செய்யலாம். லக்னாதிபதி வக்கரமாய் இருந்து பத்துக்குடையவனும் வக்கரம் பெற்றுவிட்டால் சொந்த தொழில் என்று எதுவும் தனியாக செய்ய முடியாது. ஆனால் real estate என்பது கமிஷன் பேசிக், அதில் இவர் சிறந்து விளங்கலாம். இவருடைய லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் புதன் என்று சொல்லக்கூடிய அந்த மீடியேட்டரா வர்றதுனால இவருக்கு கண்டிப்பாக real estate தொழிலில் புரோக்கரேஜ், கமிஷன், கான்ட்ராக்ட் அதில் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த நாடியை பிடிச்சு எடுத்துட்டு போனோம் போனோம்னா ராசி அதில் வருது புதன், லக்னம் அதில் வருது, வக்கரமாயிருக்கு, ரெட்ரோகிராட். வக்கரம்னா என்ன? இவர்கிட்ட அந்த விஜயன் வந்து ஒரு இடத்த ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறாரு, ஒரு பத்து லட்ச ரூபா. இவருக்கு ஒரு பர்சன்ட் பாவம் கமிஷன் ரெண்டு பர்சன்ட், பத்து லட்ச ரூபா சரிங்களா? ஒரு இருபதாயிரம் ரூபா கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த இடம் வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கும். இப்போ யாருக்கு லாபம்? ரெட்ரோகிராட் என்ன பண்ணுச்சு? வக்ரம் அடுத்தவங்களுக்கு லாபம். இப்போ எங்களுக்கு எனக்கு பத்து கூடையவன் வக்ரம், லக்னாதிபதி வக்ரம். ஏதோ உங்கள்கிட்ட ஒரு ஃபீஸை வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து நீ ஐஏஎஸ்ஸாக வருவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவன் என்ன ஆயிடுறாங்க? அந்த பையன் படித்து சொன்னது மாதிரியே வந்துட்டேன் சார். கார்த்தின்னு ஒருத்தர் ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருக்காரு, மிதனம். இன்னொன்று மகரம், வெளிநாட்டு டாக்டராக படிச்சுட்டு வந்து மெட்ராஸில் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் பன்னெண்டாவது படிக்கும்போது என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நமக்கு எப்போல்லாம் லக்னாதிபதி வக்கரம் இவருக்கு, பத்துக்குடையவன் வக்கரம் இவருக்கு, அப்போ இருக்கும் பொழுது அவர் வந்து அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஏன்னா இன்னையிலிருந்து அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக உணர்ந்து செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். நீங்கள் ராசிக்கல்ல தான் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது? லக்னாதிபதி வக்கரம், ராசியாதி ராசி அதிபதி வக்கரம், புதனுக்கு உண்டானது மரகதம், எமரால்டு கிரீன், வலதுகை மோதிர விரலில் அணியலாம். அடுத்தது செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் பேசணும். அடுத்தது கீதா நைன்டீன் எயிட்டி. ஐயா, இந்த ஜாதகம் எப்படிப்பட்ட ஜாதகம்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? திரும்ப வேலை கிடைக்குமா? செய்யாத தப்புக்கு வேலையில ஜாப்ல கேஸ்ல இன்வால்வ் ஆகிட்டாங்க, அதுல இருந்து விடுபட விடுபடுவாங்களா? ஜாதகரின் குணநலன், Siblings, husband, child, job பற்றி சொல்லுங்கள். எவ்வளோ ஒரு பெரிய ஜாதக பலனை கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் கேட்குறோம். ரெண்டு மாதம் முன்னாடி பர்த் டைம் கிடச்சிது. ஓ, ஏற்கனவே இவங்க வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சாமி, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலை சொல்லலாம். நீங்கள் ஜாதக முழு பலன்களுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் ஃபோன் வைக்கிற வரைக்கும் நான் பேசுகிறேன். இப்போ நான் பேசிகிட்டு இருந்தேன்னா நேயர்கள் எட்டி குதிச்சு கிளம்பிடுவாங்க. இதில் ஒருத்தவங்க ஜாதகத்தை இவ்வளோ சொல்லிட்டு நிற்கிறாரு அப்படின்னு. நாலு முப்பது பிஎம், பன்னெண்டு நாலும் பதினாறு முப்பது, திருச்சிராப்பள்ளி. லக்கண சந்திப்பு, கடக லக்கணமா என்னங்கிறது பாருங்க. ரொம்ப டீப்பாக இது உங்களுக்கு அனலைஸ் பண்ணணும். வெறும் பத்தொம்போது கலை, நாலு முப்பது, பத்தொம்போது கலை வரும் பொழுது மாடிஃபிகேஷன்ஸ் டூ மினிட்ஸ், நாலு இருபத்தி எட்டு. இப்போ மிதுன லக்கணம் வரும் பார்த்தீங்களா? ஒரு குழந்தை பிறந்த பிறகுதான் குழந்தைய குளிப்பாட்டி அடுத்த அறைக்கு மாற்றும் பொழுது மணியை பார்த்தால் கடக லக்கணம். ஜனனம் எப்போ அப்படின்னா மிதுன லக்கணத்தில் ஆயிருக்கும். நீங்கள் மிதுன லக்கணமாக இருக்கிறது தான் இருந்தால் தான் உங்களுக்கு லக்னாதிபதியினுடைய புதனுடைய திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறீங்க, வேலையில் ஏன் கோர்ட் கேஸ் எல்லாம் இன்வால்மெண்ட் ஆச்சு? Past two and half years துலாம் ராசி, அர்த்தாசிரம சனி, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு லக்னாதிபதியினுடைய திசை ஒன்பதாம் இடத்துல இருக்கு. வெளிநாடு சென்றீங்களா? ஏன்னா இந்த ஜாதகம் வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்தது. பொதுவா கேதுனுடைய புதன் திசையில கேதுனுடைய புத்தி. இதுல நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கேள்வி கேட்கும் நேரம் உங்களுடைய லக்கணத்துக்கு புதன் எட்டாம் இடத்துல இருந்து கேதுவும் எட்டாம் இடத்துல கடக லக்கணமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கேட்ட கேள்விக்கு கடக லக்கணம் கரெக்டா வரும். இது வந்து டைம் ரெக்டிஃபிகேஷன் செய்ய வேண்டிய ஜாதகம். தயவுசெய்து ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு எனக்கு கூப்பிடுங்க. அதில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கீதா அவங்களுடையது இன்னைக்கு பாருங்க பதிவு நூற்றி எண்பத்தி ஒன்றில் கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு வந்து இந்த இதில் என்னால் பதில் சொல்ல முடியாது. இது வந்து கஸ்ப் லக்கணம், நிமிஷங்கள்ல மாறுது, செகண்ட்ல மாறுது. எனக்கு கால் பண்ணுங்க. எனவே வருங்கால ஜோதிடர்களே, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அதில் லக்கணம் சந்திப்பில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க.
லக்ன சந்திப்பில் இருந்தால் பலன் நடக்காது அல்லது பேசாது, கெஸ் பண்ண முடியாது. அவங்களோட ஒரு நல்ல அனுபவமான ஒரு ஜோதிடர் சில நிமிடங்கள் ஒதுக்கி அவங்கள நல்ல சர்வே பண்ண பிறகு அவங்களுடைய பிறந்த நேரத்தை நாம் வந்து தீர்மானிக்கணும். இது டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பேர். அதே நேரத்தில் பிருகத் ஜாதகத்தில் வராகமிகிரர் வந்து இது நஷ்ட ஜாதகம்னே ஒன்று இருக்குது. நஷ்ட ஜாதகம் பிறந்த நேரம்லாம் குறிக்க முடியாது அந்த காலத்தில். அப்போ வந்து குழந்தை பிறக்கும் பொழுது கூட எத்தனை பெண்கள் இருந்தாங்க, அப்போ அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா வந்து எங்கேயாவது வெளியூரில் இருந்தாரா, அல்லது வந்து அவங்க உடன் பிறப்புகள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு வச்சு கண்டுபிடிப்பாங்க லக்கணத்தை. இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் எனக்கு அனுபவம் இருக்குது. பன்னெண்டு எட்டுக்கு நான் வந்து தனுசு லக்கணம், பன்னெண்டு பத்துக்கு மகர லக்கணம். அந்த அட்வான்ஸ் லக்கணம் எனக்கு வேலை செய்யலை, தனுசு வேலை செஞ்சதை படிப்படியாக அதில் உணர்ந்தோம். அது மாதிரி வருங்கால ஜோதிடர்களே, நீங்கள் எப்பொழுது ஜாதகத்தை பார்த்தாலும் லக்கண புள்ளி ஒரு பத்துலேருந்து இருபது டிகிரிக்குள்ளார இருந்ததுன்னா ரொம்ப ஸ்ட்ராங், ஒன் டு ஃபைவ்ல இருந்ததுன்னா ஸ்ட்ராங் குறைவு, அதாவது இருபத்தஞ்சு டிகிரியிலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளார இருந்ததுனாவும் குறைவு, நடு சென்டரில் பத்து டு இருபது டிகிரி தான் உங்களுக்கு வலிமையானது என்பதை கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.